இன்று தமிழக சட்டப்பேரவையில் மும்மொழிக் கொள்கை அமுல்படுத்தினால்தான் தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு தரும் என்று ஆணவத்தோடு அகங்காரத்தோடு அறிவித்திருந்த ஒன்றிய அமைச்சருக்கு பதில் தருகின்ற வகையில் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் முதல் முதலாக முன்மொழிந்து கொண்டு வந்தேன். அந்த தீர்மானத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டப்பேரவையில் இடம்பெற்றிருக்கிற அத்துணை அரசியல் கட்சி தலைவர்களும் ஏகமனதாக ஒன்று கூடி எமது உயிரை விட மேலான தாய்மொழி தமிழை எந்த சூழலிலும் நாங்கள் விட்டுத்தர மாட்டோம் என்று உறுதியேற்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்மொழிந்த இருமொழிக் கொள்கையை வலியுறுத்தி அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களும் தமிழ்நாடு அரசு எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு துணை நிற்போம் என்கிற அளவில் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் என்னால் முன்மொழியப்பட்ட இந்த கவன ஈர்ப்பில் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிலளிக்கின்ற போது விரைவில் தமிழ்நாடு மீண்டும் மாநில சுயாட்சி உரிமையை கோருகின்ற வகையில் ஒரு முடிவை எடுக்கும் என்கிற பொருள்பட சூசகமாக சில செய்திகளை தெரிவித்திருக்கிறார். அதற்கான ஒரு தீர்மானத்தை இந்த பேரவை விரைவில் நிறைவேற்றும் என்கிற வகையில் தெரிவித்திருக்கிறார். ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அலுவல் மொழியாக தமிழ் பல இடங்களில் இல்லை. குறிப்பாக ஒன்றிய அரசு அலுவலகங்களில், விமான நிலையங்களில், விமான அறிவிப்புகளில் இல்லை. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருக்கிறது. தமிழ் அங்கு விமானங்களிலே அறிவிப்பாக இடம்பெறுகிறது. ஆனால் தம் இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாட்டில் நம்முடைய மாநிலத்தில் இருக்கிற வங்கி சலான்களிலே தமிழ் இல்லை, வங்கி அந்த ரசிப்ட் என்று சொல்லக்கூடிய ரசீதுகளிலே. அதுபோன்று இங்கிருக்கிற ஏடிஎம் மிஷினில் இருந்த தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. இது அதுபோன்று தமிழ்நாட்டில் இருக்கிற அஞ்சல் துறையில் இருந்த தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று எழுத்து தேர்வுகளிலே தமிழ் தூக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு நடத்துகிற எல்லா தேர்வுகளிலும் கட்டாயம் இந்தி, ஆங்கிலம் இரண்டே இருக்கிறது. ஆக எங்கள் தமிழ்நாட்டு மாணவர்கள் எப்படி ஒன்றிய அரசு நடத்துகிற தேர்வுகளிலே தேர்வு எழுதி அவர்கள் அந்த இடத்தை கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும்? ஆதலால் ஒன்றிய அரசு செய்கிற அடாவடி, அநியாய, அக்கிரம அட்டூழியங்களுக்கு முடிவு கட்டுகின்ற வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வருகின்ற அந்த தீர்மானம் அமைய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன்.